om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, நானும் வாழ்வில் எவ்வளவோ கஷ்டங்களை பார்த்து விட்டேன். எவ்வளவோ சங்கடங்களை எதிர்கொண்டும் கூட இன்னும் என் வாழ்வில் எந்த முன்னேற்றமும் சந்தோஷமும் கிடைக்கவே இல்லையே. எப்போதுதான் எனக்கான நல்லது நடக்குமோ அப்பா முருகா என நீ என்னையே வேண்டி விரும்பி வணங்கி கொண்டிருப்பதால் தான் நீ எதிர்பார்த்த வரத்தை தருவதற்காக நானே உன் வீடு தேடி வந்துவிட்டேன் என் செல்வமே. அதுவும் உனக்காக உன் வீட்டு வாசலில் தான் காத்திருக்கிறேன். உன்னுடைய வீட்டு வாசல் கதவு மட்டுமல்ல, உன் மனக்கதவையும் கொஞ்சம் எனக்காக திறந்து வைக்க முடியுமா? இந்த உலகில் பிறந்தவர்கள் எல்லாரும் பிறந்தது போலவே அப்படியேவா காலம் முழுவதும் இருக்கிறார்கள்? மனிதன் நடந்து தவழ்ந்து உட்கார்ந்து எழுந்து ஓடுவது போலதான் மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் பல முன்னேற்றங்களும் தாழ்வுகளும் ஏற்றங்களும் இரக்கங்களும் வந்து போய்கொண்டே இருக்கிறோம். தாழ்ந்தவன் நிச்சயம் உயர்ந்து போவான். உயர்வான வாழ்க்கையை வாழ்பவன் என்றாவது ஒரு நாள் தாழ்ந்த கஷ்டத்திற்கும் உள்ளாகுவான். இதுதானே உலக நியதி. என்ன நடந்தாலும் சரி, காலம் எப்போதும் மாறிக்கொண்டேதான் இருக்கும். நடக்கக்கூடியதையெல்லாம் மாற்றக்கூடியதுதானே கால நேரம். அப்படி உன் வாழ்வில் நடக்கக்கூடியதை நல்லபடியாக மாற்ற வேண்டும் என நீ என் அருளுக்காக காத்திருப்பது எனக்கு தெரியும். அப்பா முருகா, எனக்கு ஒரு குழந்தை வரத்தை தரமாட்டாயா? நான் எதிர்பார்த்ததுபடி என் வாழ்வில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க மாட்டாயா? நான் வேண்டி விரும்பி கேட்கும் வரத்தை மட்டும் எனக்காக ஒரு முறை கொடுத்து விடு என ஏக்கத்தோடும் எதிர்பார்ப்போடும் வாழ்ந்து கொண்டிருக்கும் உன் வாழ்வில் எல்லா துன்பங்களையும் நீக்கி சந்தோஷத்தை கொடுப்பதற்காக நான் வந்துவிட்டேன் என் செல்வமே. இப்போதெல்லாம் உன் மனதில் என்னதான் ஆசைகளும் எதிர்பார்ப்புகளும் இருந்தாலும் கூட எல்லாவற்றையும் மீறி ஒரு கலக்கமும் பயமும் கூட இருக்கிறது என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. நீ என்னிடம் வருவதற்கு முன்பாகவே, என்னிடம் உன் பிரார்த்தனைகளை சொல்வதற்கு முன்பாகவே உன் மனதில் என்னவெல்லாம் யோசித்தாய், எதை நினைத்து கலங்கினாய் என எல்லாவற்றையும் அறிந்தவனாகத்தானே நான் இருக்கிறேன். கவலை கொள்ளாதே, தேவையில்லாமல் கலங்காதே. உன்னுடைய பிரார்த்தனையின் பலனாக நீ என்னிடம் கேட்டதையெல்லாம் உனக்கு வரமாய் கொடுப்பதற்காக தானே நான் வந்துள்ளேன். உனக்கான நல்லதொரு விடிவு காலத்தோடு உன் வீட்டு வாசலில் நிற்கிறேன். மாறி வரும் காலத்தால் உன் வாழ்க்கையில் நீ கண்ட கனவுகளெல்லாம் பின்னுக்கு தள்ளிவிடப்பட்டுள்ளதா? கவலை கொள்ளாதே. யார் உன்னை வீழ்த்த நினைத்தாலும் சரி, அல்லது யார் உன்னை தோற்கடிக்க நினைத்தாலும் சரி, சூறாவளி காற்றாய் புயல் போல நான் வந்து நீ சற்றும் எதிர்பாராத நேரத்தில் எல்லா விஷயங்களையும் மாற்றி அமைத்து நீ நினைத்ததை நடத்தி கொடுத்து விடுவேன் என் செல்வமே. என் மீதுள்ள நம்பிக்கையை மட்டும் ஒருபோதும் நீ இழக்காமல் இருந்தாலே போதும். உனக்கான பொற்காலத்தை உன் கரங்களிலேயே நீ பெற்றுக்கொண்டு விடுவாய் என் செல்வமே.
உன் வாழ்க்கை வளர்ச்சி அடைவதற்கும் உன் வாழ்வில் சந்தோஷம் பொங்குவதற்கும் என்னாலான எல்லா விஷயங்களையும் செய்து கொடுக்கப் போகிறேன். நாட்கள் ஆக ஆக நன்கு உயர்ந்து ஓங்கி வளர்ந்த மரமானது காய்ந்து போய் பட்டை மரமாகவும் மாறத்தான் செய்யும். அப்படிதான் உன் வாழ்விலும் காலம் செல்ல செல்ல பல நல்ல விஷயங்களும் கெட்ட விஷயங்களும் கூட நடந்து இருளாக கூட மாற வாய்ப்புகள் இருக்கிறது. கலங்காதே. எது எப்படி நடந்தாலும் அதை சரி செய்யக்கூடிய பொறுப்பை என்னிடம் விட்டுவிடு. உன் வாழ்க்கையை செப்பனிட்டு சரி செய்து நீ காலத்திற்கும் சந்தோஷமாய் வாழும்படி உன் வாழ்வில் ஒளி வீசப்பதற்கான வேலைகளை நான் செய்து முடிப்பேனேன் செல்வமே. கெட்ட நேரம் முடியும் வரை கொஞ்சம் பொறுமைகொள் என்று நான் சொல்லிக்கொண்டே இருந்தேன் அல்லவா? இதோ என்னை நினைத்து மனமுருகி வழிபடும் உனக்கு நீ நினைத்ததையெல்லாம் நடத்தி கொடுக்க வந்து விட்டேன். எல்லாருக்கும் பிடித்தது போல நடக்க வேண்டும் என நீயும் எவ்வளவோ முயற்சி செய்கிறாய். ஆனால் இந்த உலகில் எல்லா மனிதர்களுக்கும் பிடித்தவனாக யார் ஒருவனாலும் இருக்க முடியாது. என்னையே எடுத்துக்கொள்ளேன். உன் அப்பன் முருகனை உனக்கு மிகவும் பிடிக்கும். ஆனால் இந்த உலக மனிதர்கள் எல்லாருமாய் என்னை ஏற்றுக்கொண்டுள்ளார்கள். எவ்வளவோ பேர் அறியாமையில் இருக்கிறார்கள். எவ்வளவோ பேர் நான் அவர்களுக்கு நல்லது செய்யவில்லை என என் மீது கோபத்தோடு இருக்கிறார்கள். ஒரு சிலர் அவர்கள் வேண்டுதலையும் விருப்பத்தையும் பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றவில்லையே என என் மீது வருத்தத்தோடு இருக்கிறார்கள். ஆக என்னையே கூட எத்தனையோ பேர் தள்ளி வைத்துதானே இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது என் அன்பு பிள்ளையான உன்னை மட்டும் எல்லாருக்கும் பிடித்து விடுமா என்ன? யார் உன்னை குறை சொன்னாலும் சரி, குற்றம் சொன்னாலும் சரி, ஏளனமாய் பேசினாலும் சரி, அல்லது அவமரியாதையாய் நடத்தினாலும் சரி, எதையுமே கண்டுகொள்ளாமல் உன் வாழ்க்கையை வாழ்வதற்கான வேலைகளை மட்டும் பார். உன் வாழ்வில் நடக்கக்கூடிய விஷயங்களை நினைத்து உன் வாழ்க்கையை நீ வெறுப்பதால் மட்டும் எல்லாம் சரியாகி விடுமா என்ன? அதன் மூலமாக உன் வாழ்க்கையில் நிம்மதி மட்டும்தான் கெடும். எப்போதுமே நீ நீயாக இருக்க பார். நடக்கக்கூடிய விஷயங்களை உன்னால் மாற்றியமைக்க முடியாது என தெரிந்த பிறகும் நடப்பதை பார்த்து ஏன் கவலை கொள்கிறாய்? புயல் வீசி கப்பல் கரை ஒதுங்கியது போல உன் வாழ்வில் இருக்கக்கூடிய இந்த துன்ப பிரச்சனைகள் எல்லாம் ஓய்ந்து போய் நீயும் நிச்சயம் வெற்றி எனும் வாழ்க்கையை தொடத்தான் போகிறாய். வாழ்க்கையே மாயமா என நீ வருத்தப்பட்ட காலங்களையெல்லாம் நான் முடிவுக்கு கொண்டு வருவேன். மனக்கசப்போடு நீ எதிர்கொண்ட விஷயங்களையெல்லாம் சரி செய்து நீ பார்த்து சந்தோஷப்படும்படியும் உன் மனதிற்கு குளிராய் இருக்கும்படியும் எல்லா விஷயங்களையும் நடத்தி கொடுப்பேன் என் செல்வமே. வாழ்க்கை என்பது ஒரு வழுக்கு பாறை போலதான். அதில் ஏறி அமர்ந்து சௌகரியமாய் உட்கார்ந்து பயணம் செய்வதென்பது மிகவும் கஷ்டம்தான். இருந்தாலும் விடாமல் முயற்சியோடும் தன்னம்பிக்கையோடும் நீ முயற்சி செய்தால் அந்த வாழ்க்கை எனும் வழுக்கு பாறையில் உன்னால் சமாளித்து வெற்றியை தொட்டுவிட முடியும் என் செல்வமே. நம்பிக்கையோடு என்னை பின்பற்றி வரும் எந்த பிள்ளைகளையும் நான் ஏமாற்ற மாட்டேன். உன்னை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இந்த உலகத்திலேயே சிறந்த ஜோடி யார் தெரியுமா?
சிரிப்பும் கண்ணீரும் தான். இது இரண்டுமே எதிரி என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? அளவுக்கு அதிகமாக சிரிக்கும் போது கண்களிலிருந்து கண்ணீர் வரும் அல்லவா? அப்படிப்பட்ட ஆனந்த கண்ணீர் உன் கண்களில் வந்து பல நாட்கள் பல மாதங்கள் ஆகிவிட்டது என்பது எனக்கு தெரியும். ஏனெனில் இது இரண்டுமே உன் வாழ்வில் அடிக்கடி சந்திப்பதே கிடையாது. அப்படி சிரிப்பும் கண்ணீரும் சந்தித்துக் கொள்ளக்கூடிய அழகிய தருணமான அந்த ஆனந்த கண்ணீரை நீ சிந்த வேண்டிய நேரம் வந்துவிட்டது என் செல்வமே. இனிமேல் உன் வாழ்வில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாய் சிறப்பாய் சந்தோஷமாய் நடப்பதை பார்த்து நீ ஆனந்த கண்ணீர் வடிக்கத்தான் போகிறாய். உன் வாழ்வில் நடக்கக்கூடிய கஷ்டங்களும் நீ அடையக்கூடிய துன்பமும் மற்ற மனிதர்களுக்கு வேடிக்கையாக இருக்கலாம். ஆனால் உன்னுடைய வலியும் வேதனையும் எப்படிப்பட்டதென நான் அறிவேன் என் செல்வமே. கவலையை விடு. உன்னுடைய இன்றைய துக்கங்கள் என்பது மிகவும் கசப்பான விஷயம். அந்த துக்கங்களை எல்லாம் துரத்தி அடித்து உனக்கான இனிப்பான சந்தோஷ வாழ்க்கையை நான் கொடுப்பேன். மனிதன் செய்கிற குற்றங்களுக்கெல்லாம் நான் எப்படி பொறுப்பேற்க முடியும்? அதனால்தானே அவரவர் செய்கிற குற்றங்களுக்கும் தண்டனைகளுக்காக அவரவர்களுடைய வாழ்க்கையிலேயே கஷ்டங்களை அனுபவிக்கிறார்கள். அப்படிதான் நீயும் உன் ஜென்மத்தில் செய்த பாவத்தின் பலனாக இந்த ஜென்மத்தில் கொஞ்சம் கஷ்டங்களையும் அனுபவித்து விட்டாய். இருந்தாலும் என்னையே நம்பி பிரார்த்தனை செய்யும் உன்னுடைய உதடுகளுக்காகவும் என்னையே நம்பி வணங்கிக் கொண்டிருக்கும் உன்னுடைய உள்ளத்திற்காகவும் தான் என்னுடைய புனிதமான கரங்களால் உன்னை ஆசீர்வதித்து உனக்கான வரத்தையும் கொடுக்க வந்து விட்டேன். எப்படி இருந்தாலும் ஒரு அப்பாவாக என் மனமானது நீ படும் கஷ்டங்களை பொறுத்து கொள்ளாதுதானே. நம்பிக்கையோடும் பொறுமையோடும் வாழ்ந்து கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையில் உன் எதிர்காலத்தை மோட்சமானதாக மாற்றுவதற்கு நான் வந்து விட்டேன். இனி எல்லாமே நல்லதாக நடக்கும். உன்னுடைய பணிவும் துணிவும் சேர்ந்து உனக்கான மரியாதையை கொடுக்கத்தான் போகிறது. நீ நினைத்ததை காட்டிலும் மிக உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய். யார் உன்னை ஏளனம் செய்தாலும் நீ கவலை கொள்ளாதே. யாருடைய ஏளன பேச்சுக்களும் உன்னை வீழ்த்தவும் முடியாது, எதுவும் செய்யவும் முடியாது. உன்னுடைய மன வலிமை என்பது மிகவும் பலமானது. அதன் மூலமாகவே நான் உன்னை மாற்றி காட்டுவேன். நீ நினைத்த விஷயங்களையெல்லாம் நீ பெறுவதற்கு உன்னை தகுதியான ஆளாக நான் மாற்றிவிட்டேன். ஓ முருகா.